இன்னைக்கு குடைமிளகாய் முட்டை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை போடணும். போட்டுட்டு கூடவே பொடி பொடியாக நறுக்கிய குடமிளகாயையும் போடணும். வெங்காயமும் குடமிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த அளவுக்கு வதங்கவும் தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் சேர்த்து வதக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இப்போ தான் இதில் முட்டைகளை உடச்சி ஊற்றணும். நான் இன்றைக்கி ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி முட்டை பொரியல் செய்ய போகிறேன். ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அதில் ஊற்றி நல்லா கை விடாமல் கிளறணும். இந்த மாதிரி கை விடாமல் கிளறினாத்தான் மஞ்சள் கருவு, வெள்ளைக்கருவு, குடமிளகா, வெங்காயம் எல்லாமே சேர்ந்து வெந்து பொரியலாக வரும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த சத்துள்ள குடமிளகா முட்டை பொரியலை சாயந்தரம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. வயிறும் நல்லா ஃபுல்லாயிரும். சில குழந்தைங்க காலையில் ஸ்கூலுக்கு போகும்போது அவசரமாக சரியாக சாப்பிட மாட்டாங்க. முட்டை பொரியலை காலையில் செஞ்சு கொடுத்து சாப்பிட வச்சு அனுப்பலாம். இப்போ குடமிளகா முட்டை பொரியல் தயாராகிடுச்சு. விருப்பப்பட்டால் கொஞ்சம் போல் மிளகுத்தூள் போட்டு மறுபடியும் லேசாக வதக்கி விட்டு இறக்குனா குடமிளகா முட்டை பொரியல் தயார். இதை ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.